இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரும் மாநில செயலாளரும் எனது அன்பு நண்பருமான சதீஷ் அவர்களும் ரொம்ப ஷார்ட்டா முடிச்சு நிறைய பேசுவார் சதீஷ் அவர்கள். நானும் பட்ஜெட்டை பத்தி வந்து ஒரு கருத்து தான். நமது மரியாதைக்குரிய அன்பு பிரதமர், இந்தியாவின் இரும்பு மனிதர் பிரதமர் மோடி அவர்களின் ஆலோசனைப்படி நமது மரியாதைக்குரிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அருமையான ஒரு பட்ஜெட்டை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அது முக்கியம் டாக்ஸ், அது எக்ஸம்ஷன், அது பெரிய விஷயம். அது பாக்கி நிறைய விஷயத்துல வந்து உங்களுக்கு நிறைய பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியாது. ட்விட்டர், ஃபேஸ்புக்கு மிக தெளிவாக நமது மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பிரம்மாண்டமாக பொதுக்கூட்டத்தில் நேற்று திருவான்மியூரில் வந்து அனைத்து அந்த நம்மளோட பட்ஜெட்டின் முக்கிய அம்சங்களை பற்றி சிறப்பாக பேசினார்கள். நீண்ட ஒரு விலைக்கு இந்த பட்ஜெட்டை சம்பந்தி பேசுவதற்கு நமது ANS Prasad அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வழிவிட்டு ஒரு கருத்தை மட்டும் சொல்லிட்டு முடிக்கலாம்னு இருக்கேன். நேற்று தலைவர் அண்ணாமலை அவர்கள் திருவான்மியூர்ல வந்து ரொம்ப தெளிவாக பேசினார் பட்ஜெட்டை பத்தி. ஆனா ஒரே ஒரு கருத்தை மட்டும் தான் சொன்னார். அறிவாலயத்தை வந்து எல்லா செங்கலும் வந்து எடுக்காம விட மாட்டேனா, அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து 2026 வந்து எல்லா விதமான அமைச்சர்கள் மேல இருக்க ஊழல் பட்டியலும் எடுத்து அதற்கான அவர்கள் என்னென்ன நடவடிக்கையை மத்திய அரசாங்கத்தின் மூலியமாக தமிழக அமைச்சரவை மாற்றம் ஏற்படும் நடவடிக்கை எடுப்பார் என்று தெளிவாக சொன்னார். அதற்கு இன்று பாத்தீங்கன்னா நீங்க எல்லா பேப்பர்லும் மத்த பத்திரிகை செய்திகள்ல RS Bharathi வந்து பதில் கொடுத்திருக்காரு. அறிவாலயத்தை வந்து கை வைக்க முடியாது, ஒரு செங்கலை உருவாக்க முடியாது. நான் சொல்றேன், நீ வந்து ஞாயிற்றுக்கிழமை வக்கீல்னு சொல்லுவாங்க, கோர்ட்டுக்கே போகாத வக்கீல் தான் RS Bharathi. நீ தேவையில்லாம குறைக்காத. அறிவாலய கதை எனக்கு ஃபுல்லா தெரியும். அறிவாலயத்துல வந்து இந்த ஜெயலலிதா அவங்க அம்மா அவர்கள் சிஎம் இருக்கும் போது அறிவாலயத்துல வந்து ஃப்ரண்ட்ல OSR land பிரச்சனை வரும்போது அது என்ன மாதிரி வந்து நடந்த பிரச்சனைலாம் தெரியும் உங்களுக்கு. சும்மா நீங்க நினைக்காதீங்க, வெளியில காமிக்கிற எல்லாத்தையும் படம் காமிக்கிற மாதிரி எங்கள்கிட்ட காமிக்காதீங்க. ஏரியா ஏலத்தால வந்து அறிவாலயத்தை பில்டிங்கே உருக்கிட்டோம். இப்ப தலைவர் வந்து செங்கலை சொல்லிட்டார். அடுத்தது யாருங்க தமிழ்நாட்டுல வந்து வேற என்னென்னலாம் பிரச்சனை அண்ணாமலை தலைவங்களை பத்திலாம் வந்து சேகரித்து வைத்துக் கொண்டு இப்பதான் ஒரு அமைச்சர் சாம்பிள் காமிச்சோம் நாங்க. செந்தில் பாலாஜி இப்பதான் ஜெயில போயிட்டு இப்ப பெயில இருந்து வந்திருக்காரு. அவர்களும் பெயில் எப்ப கேன்சல் ஆக போகுதுன்னு தெரியல. இந்த மாதிரி தேவையில்லாம லூஸ் டாக்ஸ் வாய விடாதீங்க. எமர்ஜென்சில தான் வாயை விட்டு மாட்டிக்கிட்டீங்க, ஒவ்வொரு ட்ரிப்பும் வாயை விட்டு மாட்டிக்கிட்டீங்க. நீங்க எப்படி வீரவசமா இருக்கணும். இந்த RS Bharathi பத்தி ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்றேன். RS பாரதியோட மனைவி வந்து கார்பரேஷன்ல டாக்டரா இருந்தாங்க. ஆனா பாதி நாள் வந்து கார்பரேஷனுக்கு வர மாட்டாங்க, கையெழுத்து போட்டுருவாங்க. இது சம்பந்தமா வந்து சைதாப்பேட்டில் அவங்க டாக்டரா இருக்கும்போது மாநகராட்சியில அப்ப இருக்க முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா விட ஒரு நோட்டு கொடுத்தேன். இந்த மாதிரி RS பாரதியோட மனைவி வந்து கார்பரேஷன் டாக்டரா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கொடுங்கையூர் டம்பிங் யார்ட்ல ஒரு சிறப்பு முகாம் அமைச்சு அங்க இருக்க வந்து தூய்மை பணியாளர்களுக்கு சிறப்பு டாக்டரா போடலாம்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு காரியத்தை பண்ணலாம்னு சொல்லி நோட்டு கொடுத்தேன். அப்ப இருந்த கார்பரேஷன் கமிஷனர் MP விஜயகுமாரும் ஹெல்த் ஆபீசரும் உடனே முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக கூப்பிட்டு கேட்டாங்க, இந்த மாதிரி RS Bharathi டாக்டரா இருக்காங்களா? ஆமா டாக்டரா இருக்காங்க. சைதாப்பேட்டில் வந்து பல்வேறு வந்து ஜனங்களுக்கு தேவையான மருந்துங்கள்லாம் வந்து முறைகேடு பண்ணிட்டாங்களாமா, அவங்க ஜனங்களுக்கு தேவையான ஒழுங்கா வந்து பணி செய்யாம இருந்தாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லி கமிஷனர் வந்து MP Vijayakumar வந்து திமுக சாதகமா மறுப்பினாரு. ஆனா அவங்க உளவுத்துறை மேல தேவையான தகவல்லாம் சேகரித்து உடனே வந்து அவர் வந்து துணை மேயர் வந்து ஒரு நோட்டு கொடுத்துருக்காங்க, வடசென்னை டம்பிங் யார்டுக்கு அவங்கள மாத்திருன்னு சொல்லி ஆர்டர் போட்டாங்க. வீராதி வீர சூராதி சூர RS Bharathi என்ன பண்ணிட்டாருல, உடனே நேரம் போக வேண்டியதானே டிரான்ஸ்பருக்கு ஒய்ஃப் அங்க வேலையே ஒய்ஃப் ரிசைன் பண்ணிட்டு விட்டு ஓடினவன் தான் RS Bharathi. அப்பேற்பட்டவன் தான் வீராதி வீர சூராதி சூரன். இப்ப என்ன பண்ணுவாரு, இப்ப ஃப்ரண்ட்ல நீங்க அறிக்கை கொடுத்துட்டு பேக் டோர் என்ட்ரி, திமுக நிறைய பேக் டோர் என்ட்ரி தான். டெல்லியில போய் நம்ம அமைச்சர்களை காலில் விழுவுரு. டெய்லி என்ன வேலை, இந்த TR Balaji தலைமையில் இருக்க எம்பிங்களாம் டெல்லியில போய் எல்லா மந்திரிங்க வீட்டுல போய் காலில் விழுவுறது, எங்களை காப்பாத்துங்க, என் குடும்பத்தை காப்பாத்துங்க, புள்ள குட்டியை காப்பாத்துங்க. நான் என்ன சொல்றேன், துரைமுருகனை பத்தி தெரியும். ரெய்டு ஆனோன்னு எதுக்கு சாயந்தரமே டெல்லிக்கு ஜெகத் ரட்சகன் கூட்டு போய் போனீங்க? டெல்லியில யாரெல்லாம் பாத்துனீங்க? இந்த வீர வசனம் எல்லாம் பேசாதீங்க. வந்து இன்னும் உங்களுக்கு சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா, இன்னும் இன்னைக்கு என்ன சார், பிப்ரவரி மாசம் ஆச்சு, இன்னும் உங்களுக்கு 10 அமாவாசை முடியுது. ஜனவரி மாசத்துல இருந்து ஃபுல்லா வந்து எலெக்ஷன் டைட் பண்ணிடுவாங்க. விரைவில் தலைவர் அண்ணாமலை வந்து அவர்கள் தலைமையில தான் பாரதிய ஜனதா கட்சி வந்து தேர்தலை சந்திக்கும். நம்ம வாய் சும்மா இருக்காது. இந்த உட்கட்சி விஷயத்துல பேச கூடாதுன்னு நினைச்சேன். ஆனால் ஒரு நேத்தே மீட்டிங் திருவான்மியூர்ல பேசலாம்னு சொன்னா, நான் எனது அன்பு நண்பர் ANS Prasad வாய் போட்டு போட்டார், வேணா தலைவா இங்க பேச வேணாம், நீ பேசினா வைரல் ஆயின்னு சொன்ன. ஆனா கட்டாயம் பேசிதாகணும். நமது அண்ணாமலை தலைவர் உயிரை கொடுத்து ஒரு பொலிட்டிக்கல் ரிஸ்க் எடுத்து வந்து ஒவ்வொரு செங்கலா பிஜேபி இந்த அளவுக்கு வந்து மக்கள் பேசுற அளவுக்கு உயர்த்தி பண்ணியிருக்கார். எனக்கு என்ன வருத்தமா இருக்குதுன்னா, எல்லாரும் வாங்க, மந்திரி அவங்க எம்எல்ஏ அவங்க, அதை பத்தி நான் யாரும் நம்ம சொல்ல, அப்ப நம்ம தொண்டனாவே இருந்துட்டு போயிடுவேன். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திருநெல்வேலி மீட்டிங்ல சேலஞ்ச் பண்றாரு. யாரை சேலஞ்ச் பண்றாரு? உலகமே வியந்து பாராட்டும் நமது மரியாதைக்குரிய அன்பு தலைவர் பாரத பிரதமர் மோடி அவர்களை பற்றியும் தரக்குறையாக பேசுகிறார். நமது மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டையும் குறை, மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லி பேசுறார். இதை யாரை வச்சு பேசுறாரு? நீங்க எல்லாம் யோசிக்கணும்.
தலைவர் அண்ணாமலையோ கேசவ விநாயகமோ பெருந்தன்மையா இருக்கலாம். ஆனா எங்களை மாதிரி தொண்டர்கள் நாங்களாம் பெருந்தன்மையா இருக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு நியாயம், தொண்டனுக்கு ஒரு நியாயம், தலைவருக்கு ஒரு நியாயம். நயினார் நாகேந்திரன் வச்சு பேசுறாரு. இது சொல்றாரு நயினார் நாகேந்திரன் தப்பா ஒண்ணு அந்த கூட்டத்தை விட்டு வெளிநடப்பு பண்ணிருக்கு நயினார் நாகேந்திரன். அரசியல் நாகரிகம் போய் வெளிநடப்பு பண்ணல. குறைந்தபட்சம் மீட்டிங் முடிஞ்சு ஒரு ட்விட்டர்ல கண்டனம் தெரிவிச்சிருக்கு முதலமைச்சர் ஸ்டாலினை, இல்லாட்டி ஒரு பத்திரிகை அறிக்கை கொடுத்திருக்கு. இது வரைக்கும் நயினார் நாகேந்திரன் நமது பாரத பிரதமர் பிரைம் மினிஸ்டரையோ நிர்மலா சீதாராமனையோ முதலமைச்சர் நேரடியாக வைத்துக் கொண்டு ஒரு சட்டமன்ற தலைவராக இருந்துகிட்டு குறை சொன்னவரு ஏன் இது வரைக்கும் வந்து அதை எதிர்த்து ஒரு ட்விட்டர் கொடுக்கல, ஒரு பேஸ்புக் அறிக்கையும் கொடுக்கல? இது வந்து தலைவர் அண்ணாமலை மேல கோச்சாலும் கவலை கிடையாது.